அவன் அங்கத்துக்கு பத்தலை பழுக்க அந்த பேசலோடு சோத்த வாரி கௌத்துக்கிட்டான்னு சுத்தி முத்தி பாக்கறான் சாம்பார் பக்திய பார்த்து உடனும் தொங்குல விட்டு முட்டான் பையன் கோய்கறி இல்லையான்னு கேக்குறான் சாப்படுற சூத்தில வாரி வைக்கிற மாதிரி மூணு கண்டிப்பாக வாரி நல்லா காரமணி போதற மாதிரி கோதலானே ஐயோ யோசி சாப்பிடறதுக்குதான் கோதலானோ

பக்கத்துல இருக்கிற போல மாவ வாரி கோத்துல போட்டு யார் ராஜாவு போட்ட இந்த பாவினா, நான் நான் வந்து

கத்து கத்துறனே நீ உயிரா இருந்தா எழுதுக்க

Ah, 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 ah,

தான் உடம்பு சரியில்லை தம்பியை கொடுத்து அழகான ஒரு குளம் தாமரை தடாகம் அது அழகான தாமரை பூவானது பூத்து குடுத்துகிறது அண்ணி அந்த தாமரை பூ மீது ஆசைப்படுறாங்க உடனே மைத்தூரம் போய் அந்த தாமரை பூ பறிக்க போறான் ஆழம் அதிகமாக இருக்குது பறிக்க முடியல முடியல